கல்கி பார்ட் டூக்கான வேலைகள் போயிட்டு இருக்க டைம்ல அவங்க சைட்ல இருந்து அபிஷியலா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, கல்கி டூல தீபிகா படுகோன் இல்ல அப்படின்றதையும் இனிமே வரப்போற அடுத்தடுத்து வரப்போற பிரான்சஸ்ல அவங்க இல்ல அப்படின்றத அபிஷியலா சொல்லிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்ன அப்படின்னா, கல்கி மாதிரியான படங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் தேவைப்படுது, அதே மாதிரி டெடிகேஷனும் தேவைப்படுது. அந்த டெடிகேஷனும் கமிட்மெண்ட்ஸும் தீபிகாக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கல்கி ஒன்ல தீபிகா, அதாவது யசோதா கேரக்டர் மெயினா வச்சுதான் ஸ்டோரியே பில்ட் ஆகும். சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா கல்கி டூல தீபிகா வந்து கிருஷ்ணரை பெத்தெடுப்பாங்க, அவங்கள வச்சுதான் கதையே டெவலப் ஆகும். ஆனா இவங்களோட டெடிகேஷன் அண்ட் கமிட்மெண்ட் மிஸ் ஆகுறதுனால இப்போ கல்கி டூல இருந்து தீபிகா படுகோனேவை ரிமூவ் பண்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தீபிகாக்கு புதுசா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் இல்ல. ஆல்ரெடி அவங்க சந்தீப் வங்கா ரெட்டியோட ஸ்பிரிட் மூவில இருந்தும் இந்த மாதிரியான கமிட்மெண்ட் இஷ்யூ காரணமா சந்தீப் வங்கா ரெட்டியே இல்ல நாங்க தீபிகாவை ரிமூவ் பண்றோம் அப்படின்னு சொல்லி அபிஷியலாவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அண்ட் இப்ப அவங்க அப்படி என்னதான் ப்ராஜெக்ட் பண்றாங்க, கல்கி டூக்கு ஏன் இவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருந்திருக்காங்க அப்படின்ற டவுட் உங்களுக்கும் வருது இல்ல? அவங்க இப்ப அல்லு அர்ஜுன் அட்லி டிரெக்ஷன்ல உருவாகிட்டு வர ஒரு ஃபிக்ஷனல் ஸ்டோரியில கமிட் ஆயிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்கி டூல கொடுத்த சேலரியை விட இவங்களுக்கு அதிகமான சேலரி கொடுத்ததுனால இவங்க அல்லு அர்ஜுன் மூவில கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சந்தீப் வங்கா ரெட்டியோட ஸ்பிரிட், கல்கி டூ மாதிரியான தரமான கேரக்டர்ஸ தீபிகா மிஸ் பண்ணதை வச்சு பார்க்கும்போது ஃபியூச்சர்ல கண்டிப்பா தெலுங்கு இண்டஸ்ட்ரியை தீபிகாவை பாய்கட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நல்லாவே ஃபீல் ஆகுது. சோ தீபிகா படுகோனே பண்ண விஷயம் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.